இன்று காலையில் நாங்கள் 9:30 மணிக்கே கண்ணகி நகருக்கு புறப்பட்டு விட்டோம். அப்போது திரு ராஜா அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், ரோட்டரி கிளப்பை சார்ந்தவர்கள் எல்லாம் 10:30 மணிக்குத்தான் வருவார்கள், நாம் ஏன் 10 மணிக்கே அங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டார். அப்போது நான் சொன்னேன், ஒரு தாய் குழந்தையை பார்த்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு தந்தை பார்த்துக் கொள்வதில்லை ஏன் என்றேன். அவர் சொன்னார், குழந்தையில் அதிக முதலீடு செய்வது தாய்தான், 9 மாதம் சுமப்பது தாய்தான், அதனால் தாய்தான் அதிக முதலீடு செய்கிறார். ஒரு பொருளை வாங்குவதற்கு 100 ரூபாய் தேவைப்படுகிறது, 90 ரூபாயை நாம் கொடுக்கிறோம், 10 ரூபாயை இன்னொருவர் கொடுக்கிறார் என்றால் 90 ரூபாயை வைத்துக் கொள்பவர் தான் பத்திரமாக பாதுகாப்பார், 10 ரூபாயை செலவை செய்தவர் அல்ல. ஆகவே கண்ணகி நகரை பொறுத்தவரை நாம் அந்த அதிக முதலீடு செய்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு முன்னால் சென்றால்தான் அது மரியாதையாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். நாங்கள் 10 மணிக்கு வந்ததும் ஏதோ வேறு எதையும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. இங்கே வந்திருக்கின்ற ரோட்டரி கிளப்பை சார்ந்தவர்களிடம் பல்வேறு செய்திகளை பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நான் முதல் தலைமுறை என்பது ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இருந்துவிடக்கூடாது. நான் முதலில் இருந்து மாரிசாமிக்கு சொல்வது, இந்த முதல் தலைமுறை கட்டளை என்பது எல்லா செயல்பாடுகளுக்குமான மைய புள்ளியாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் பலரையும் ஒருங்கிணைக்க வேண்டியதாக இருக்கிறது. இங்கே நாம் 100 பேரை சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாக, கிரீன் அம்பாசிடர்ஸாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம், பயிற்சி கொடுத்திருக்கிறோம் என்றால் அவர்கள் சுற்றுச்சூழலை பேணி காப்பது மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து தகவல்களையும் நமக்கு கொண்டு வருகிறவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்களை கொண்டு நாம் கண்ணகி நகரில் வீடு வீடாக சென்று எத்தனை பேர் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள், ஏனென்றால் மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களை உருவாக்குவதற்கும் அவர்களை செம்மைப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு தொழில் கற்றுக் கொடுப்பதற்கும் ரோட்டரி கிளப்புகள் ஆயத்தமாக இருக்கின்றன. அதை போலவே திருநங்கைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். இந்த தகவல்களை எல்லாம் திரட்டி இந்த பகுதியிலே வாழ்கின்ற அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய வல்னரபிள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அவர்களை நாம் தொடர்பு கொண்டு அவர்களுக்கும் தொழில் பயிற்சியை கொடுத்து அவர்களும் பொருளாதாரத்திலே உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே நாம் திருப்தி அடைந்து விட முடியாது. ஒரு செயலை செய்தவுடனே அடுத்த கட்டம் என்ன என்று சிந்தித்து அதற்கேற்ப நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் ஓய்வெடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம். இன்னும் 5 ஆண்டு காலத்தில் நாம் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பல நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், ரோட்டரி கிளப்ஸ் போன்ற சேவை நிறுவனங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த செயல்பாட்டில் நாம் முழு வீச்சாக இயங்கினால்தான் நாம் இந்த கண்ணகி நகரை எதிர்பார்க்கின்ற அளவிற்கு ஒரு செம்மையான இடமாக உருவாக்கி கொண்டு வர முடியும். இந்த 121 பேர் மேல்நிலை பள்ளியினுடைய தேர்வை எழுதியிருக்கிறார். என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் இந்த 121 பேருமே உயர்கல்வியை பெற வேண்டும். 121 பேருக்கும் பல்வேறு கல்லூரிகளில் நாம் இடம் வாங்கி தர வேண்டும். அதுவும் நம்முடைய பொறுப்பு. இதிலே பல மாணவிகள் தாங்கள் நர்சிங் படிக்க வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்தார். அதை போன்ற மாணவிகள் படிப்பதற்கு ரோட்டரி கிளப் உதவி செய்தால் அது இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு நர்சிங் என்பது இன்று அதிகமாக கிராக்கி உள்ள ஒரு பணியாக இருக்கிறது. இங்கே யாரெல்லாம் நர்சிங் பயில்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே உடனடியாக வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு நான் சென்ற போது யார் யார் என்னென்ன பயில விரும்புகிறார்கள் என்பதை கேட்டறிந்தேன். அவர்கள் இல்லங்களுக்கு சென்ற போதுதான் பல நெருக்கடியான சூழல்கள் அவருடைய வாழ்க்கையிலே இருப்பதையும் அவர்கள் அதுபோன்ற சூழலில் படிப்பதே மிகவும் சிரமம் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். பல வீடுகளில் ஒற்றை பெற்றோர் இருக்கிறார்கள், சில வீடுகளில் இரண்டு பெற்றோரும் இல்லை, பாட்டியோ தாத்தாவோ வளர்த்து வருகிறார். அதுபோன்ற சூழலில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நாம் ஏதாவது ஒரு வசதியை செய்து கொடுத்து உத்தரவாதம் தந்து ஊக்கப்படுத்தி அவர் யார் என்று அறிந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு அவர்களை அழைத்து செல்ல முடியும். அரசு கூட இப்போது இரண்டு பெற்றோரும் இல்லாவிட்டால் 18 வயது வரை மாதம் 2000 ரூபாய் தருவதாக நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஆனால் யார் என்கின்ற கணக்கை நிர்வகிக்க வேண்டியவர்களும் முன்னெடுத்து செல்ல வேண்டியவர்களும் முதல் தலைமுறை அறக்கட்டளையாகத்தான் இருக்க வேண்டும். எனவே நாம் பயிற்சி கொடுத்தோம், நாம் அவர்களுக்கு சில தொழில்களை கற்றுக் கொடுத்தோம் என்று மட்டும் இருக்க முடியாது. அது ஒரு குறுகிய வட்டத்தில் தான் நம்முடைய பார்வையை செலுத்தும். அதற்கு பதிலாக நாம் வெறும் பன்னீர் தெளிப்பதை போல இந்த நடவடிக்கையை செய்யக்கூடாது, பருவமழையை போல செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இங்க இருக்கிற அத்தனை இடங்களும் செழித்து வளர முடியும். அதற்காக முன்னெடுப்புக்காக நாம் இந்த ரோட்டரி கிளப்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மதிப்பிற்குரிய ரோட்டரி கவர்னர் திரு சரவணன் அவர்கள் நம்மோடு இணைந்து பயணப்படுவதற்கு தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றார். அதற்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலவே மதிப்பிற்குரிய நண்பர் திரு சாய் சேஷன் அவர்கள் இந்த மையத்திற்கு என்னென்னலாம் உதவி தேவை என்பதை அறிந்து அவை செய்வதற்கு முன்வந்திருக்கின்றார், ஒருங்கிணைப்பதற்கு முன்வந்திருக்கிறார். நாங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இசைக்கருவிகள், கலைக்கருவிகள் ஆகியவற்றை வழங்குவதற்கு இங்கே வந்திருக்கிறார். இங்கே பேசுகிற போது ரோட்டரி கவர்னர் திரு சரவணன் அவர்கள் இந்த பொம்மலாட்டம் போன்றவை எல்லாம் இப்போது மறைந்து வருகின்றன என்று குறிப்பிட்டார். பொம்மலாட்டம் மறைந்து விட்டது, ஆனால் பொம்மலாட்டத்தை வீட்டில் ஆடிக்கொண்டவர்கள் இன்னும் இருக்கிறார். ஒரு காலத்திலே பொம்மலாட்டம் போன்றவை எங்கே என்று கேட்டால் இன்னும் உயிர்ப்புடன் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று கைகாட்டுவதற்காவது கண்ணகி நகர் தேவைப்படும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே மாணவர்களை ஒருங்கிணைந்த முறையிலே உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த பயிற்சிகள் எல்லாம் அளிக்கப்படுகின்றன. நீங்கள் இசை கருவிகளை எல்லாம் இன்று கொடுத்திருக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை ஒரு மனிதன் பண்பட்டவனாக ஆக வேண்டும் என்றால் அவன் இசையை ரசிப்பவனாக இருக்க வேண்டும். ஜூலியஸ் சீசர் நாடகத்தில் ஷேக்ஸ்பியர் எழுதுகிறார். ஜூலியஸ் சீசர் கசியஸை பற்றி சொல்லுகிற போது அவன் இசையை ரசிக்காதவன் என்று குறிப்பிடுகிறார். இசையை ரசிக்காதவன் எப்போதும் தந்திரக்காரனாகத்தான் இருப்பான் என்பதுதான் ஷேக்ஸ்பியருடைய கோட்பாடு. அதனால் இசையை பயின்றால், இசையை கற்றுக்கொண்டால், இசையை ரசித்தால் மூளையிலே புதிய நரம்பணுக்கள் உண்டாகின்றன என்பதை விஞ்ஞானம் தெளிவுபடுத்துகின்றது. எனவே இவர்கள் இசையை கற்றுக்கொள்ள வேண்டும், நடனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்க்கையை நடனமாகவும் இசையாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும், இசைமயமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இவற்றால் கல்வியிலே எந்த தடையும் வரப்போவதில்லை. அதே நேரத்தில் நாம் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை தீட்ட வேண்டும். கண்ணகி நகரில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே தன் வாழ்க்கைக்கான நோக்கம் என்ன என்பதை தாங்களாக தெளிவுபடுத்திக் கொண்டு அதை நோக்கி முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் மற்றவர்களுக்கு கண்ணகி நகர் என்பது வெறும் கண்ணகி நகர் அல்ல, அது ஒரு கனவு நகர் என்பதை நாம் உருவாக்க வேண்டும். அதை போல இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆதர்சத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஒவ்வொருவருமே தன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக விரும்புகிறோம், ஒவ்வொரு ஆண்டும் நாம் என்ன ஆக விரும்புகிறோம் என்பதை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இவற்றையெல்லாம் மனத்திலே வைத்து இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த ரோட்டரி கிளப் மித்ராவை சார்ந்த அனைத்து தோழர்களையும் நான் மனமுவந்து பாராட்டுவதோடு என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பயணத்தில் ரோட்டரி கிளப்பும் இணையவிருக்கிறது. ரோட்டரி கிளப் கவர்னர் அவர்கள் இந்த அளித்திருக்கின்ற இந்த வாக்குறுதியின்படி எல்லா கிளப்களையும் இணைத்து இந்த இடத்தை ஒரு சிறந்த இடமாக மாற்றுவதற்கு அவர்கள் ஒத்தாசை செய்யவிருக்கிறார்கள் என்பது இனிப்பான ஒரு செய்தி. இந்த பசுமை தொண்டர்கள், கிரீன் அம்பாசிடர்களை வைத்து நாம் எல்லா கணக்குகளையும் எடுத்து நம்முடைய புள்ளி விவரங்களை சரி செய்து கொள்வோம். பிறகு ஒவ்வொரு பயிற்சியாக அவற்றை நாம் தொடங்குவோம். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை இங்கே வந்திருக்கிற இந்த ரோட்டரி கிளப்பை சார்ந்தவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எழுதுக என்கிற ஒரு இயக்கம் இருக்கிறது. அவர்கள் மாணவர்களை பயிற்றுவித்து சொந்தமாக நூல்களை எழுத வைத்து அவற்றை வெளியிடுகிறார்கள். மாணவ பருவத்திலேயே ஒருவர் எழுத்தாளராக ஆக முடியும் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தரும். அந்த எழுதுக இயக்கம் கண்ணகி நகரிலே வந்து முகாமை நடத்தி இங்கிருக்கின்ற மாணவர்களையும் எழுத்தாளர்களாக இந்த கோடை விடுமுறையிலே உருவாக்கப் போகிறது என்கின்ற துளிர் விக்கின்ற செய்தியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த பயணம் நெடிய பயணம், நீண்ட பயணம். இந்த பயணம் ஒரு லட்சிய பயணம். இந்த பயணத்தில் அவ்வப்போது இது போன்ற நிகழ்வுகளில் நாம் அமர்வது ஒரு மரத்தடியில் அமர்வது போலதான். அதற்காக நாம் பயணத்தை நிறுத்தி விட்டோம் என்பது அல்ல. இன்னும் உற்சாகத்தோடு, இன்னும் திடமோடு, இன்னும் நம்பிக்கையோடு, இன்னும் வைராக்கியத்தோடு நாம் மேலே மேலே முன்னேற வேண்டும் என்பதை உங்கள் ஒவ்வொருவர் இதயத்திலும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது சாதாரணமான பயணம் அல்ல, சாதனை பயணம். நன்றி, வணக்கம்.